அண்ணே குட்டி நல்லா கலர் குட்டியா இருக்கு. என்ன விலைண்ணே? 7000 ரூபா. கிடா குட்டியா? இன்னைக்கு எப்படிண்ணே பரவாயில்லையா? சந்தை நிலவரம் எப்படி, கூடவா குறைவா? ஆ,
யூடியூப் எடுக்கிற தம்பி வேண்டாம்.
அதாவது சந்தையில ஆடு வாங்கிட்டு இப்பதான் வெளியே போயிருக்காப்புல. சாதாரணமா கேட்டா 7 ரூபாங்காப்புல. யூடியூப்ல எடுக்காதீங்க தம்பி அப்படிங்கிறாங்க. சரி நம்ம வேண்டாம்னு விட்டாச்சு. யாரையும் நம்ம போஸ்ட் பண்றது இல்லை. ஒரு நல்ல புளியும் போற ஆடு. இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மக்களோட வரத்தும் சரி ஆடுகளோட வரத்தும் சரி ஓரளவு கொஞ்சம் நல்லா மெயின்டைன் ஆகி நல்லாவே வந்திருக்கு. ஆனா வளர்ப்புக்கு ஏத்த நல்ல பெருவட்டான சைஸான ஆடு வந்திருக்கா அப்படின்னு கேட்டா அது வந்து கண்டிப்பான முறையில வரவில்லை. அதாவது நம்மளும் சந்தைக்கு வந்து ரொம்ப நேரம் பார்த்துட்டு தான் இருந்தோம். அது எப்படி எதுவுமே வரல. எல்லாமே வந்து இன்னைக்கு கொஞ்சம் கம்மியான பொருளா தான் இருக்கு. நல்ல ஒரு குட்டிகள் செம்பரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மயிலம்பாடி, மொத்தம் 3 மயிலம்பாடி இருக்கு. 3 மயிலம்பாடி கொண்டு வந்துட்டாங்க. அதாவது 2 கிடா குட்டி, இங்க ஒரு 2 கிடா குட்டி அப்படின்னு கிடா குட்டியா கொண்டு வந்திருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு சூப்பரா இருக்கு பார்க்கும்போதே அம்சம்.
ஆடு இருக்கு.
சுத்த கரும்பு. அண்ணா ஒரு நல்ல கரும்போர் வச்சிருக்காப்புல. இது எல்லாமே பாருங்க, எல்லாமே கேரளா ஆடு தான். கேரளா ஆடு சந்தைக்கு வந்து நிறைய வரத்து வருது. அதை கொஞ்சம் கவனமா பார்த்து வாங்கணும்.
சனிக்கிழமை
ஆனா இது என்ன விலை சொல்றீங்க?
இது 18 ரூபா கொடுங்க. 18,500 ரூபா.
18,500.
ஆமாம், 17 ரூபா கொடுத்துடலாம்.
என்ன விலை கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கீங்க? 17 ரூபானா கொடுக்கலாம். காய் அடிக்காத கடாயானே?
அடிச்சு
காய் அடிச்ச கடாயா? இது அப்படின்னா இட மதிப்பு எப்படின்னா வரும்?
ஏன்னா ஒரு 17 ரூபா வரும்.
17 கிலோ உறுதியா வரும். சரிங்க. சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? என்ன விலை கேட்காங்க?
சுமாராக தான் இருக்கு.
சுமாரா தான் இருக்கு. என்ன விலைக்கு நான் கேட்டுட்டு இருக்காங்க கேள்வி?
16 ரூபாய்க்கு கேட்கான்.
16 ரூபாய்க்கு தான் கேட்காங்க. கூட ஒரு 1000 ரூபா வந்தா தான் விடுவீங்க. சரிங்க சரிங்கண்ணே. நான் தம்பி அப்படியே இல்லை வீடியோ live video போட்டுட்டு வரேன். சரிங்கண்ணே, எந்த பாறேன். சரிங்கண்ணே. எல்லாம் நல்லா சுத்த சுத்த கருப்பா இருக்கு. அண்ணன் வந்து ரொம்ப பிரியப்பட்டு கேட்காப்புல, அதாவது நீங்க வீட்டுக்கு வந்து ஒரு வீடியோ எடுக்க வாங்க அப்படின்னு. ஆடு பாருங்க, 2 குட்டியோட இருக்கு. ஆனா ஆடு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வயசான ஆடு தான், பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆனா 2 குட்டியோட இருக்கு. 2 குட்டியோட வாங்கினா வந்து லாபம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா லாபம் தான்.
தம்பி நாங்க
பாருங்க, கன்னி ஆடுகளா இருக்கு. கன்னி ஆடுகளும் கொடி ஆடுகளும் கலந்த ஆடுகளா தான் இருக்கு.
ஒரு கிடா ஒரு பொட்டை. கிடா குட்டி என்ன விலை சொல்றீங்க? வேண்டாமா சார்னு அண்ணா வேண்டான்ட்டாங்க. சரி, நல்ல புளியும்போது இந்த ஆடு இருந்து அப்படியே வண்டியில ஏத்த போறாங்க. இதெல்லாம் பாருங்க, குட்டிகள் வந்து விற்பனை ஆகி தான் அப்படியே போட்டு வச்சிருக்காங்க. அந்த எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விற்பனை ஆயிட்டு, அதாவது விற்க கொண்டு வந்தவங்களும் வாங்க கொண்டு வந்தவங்களும் வந்து விற்பனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அந்த சைடு போய் பார்த்தோம்னா வந்து இன்னும் வாங்குற நண்பர்கள் வந்து கொஞ்சம் அதிகமாவே இருப்பாங்க. ஆடுகள்லாம் பெரிய பெரிய ஆடுகளா வருது. மத்தவங்க வரும், மத்தவங்க பத்து கொண்டு போறாங்க. ஆடோட சேர்ந்த ஆடுகள் தான் எல்லாமே. ஒரிஜினல் கொடியாடு குட்டிகள், சுத்த கருப்பு எல்லாமே வந்து அதாவது புதியம்புத்தூர் சந்தைக்கு வருதுங்க. எல்லாம் வந்து விற்பனை பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ சந்தையில வந்து வாங்கும் போது ஒரு சின்ன கவனம் தான் தேவை. என்ன கவனம்? ரொம்ப பண்றது அந்த சந்தைக்கு வந்து கூட்டம் ரொம்ப அதிகம். அதாவது பல்லு எப்படி இருக்கு, அதோட நெட்டு உயரம், காய் அடிச்சிருக்கா அடிக்கலையா, இதெல்லாம் பார்த்து வாங்க. ஒரு நண்பர்லாம் பார்த்தீங்கன்னா காய் அடிச்சிருக்கா அடிக்கலையான்னு தெரியாம வாங்கிட்டு போயிட்டேன் அப்படின்னாப்புல. எல்லாமே சுத்தக்கருப்பு, சுத்தக்கருப்பு கிடா குட்டி. செம்பரிய பாருங்க, நல்ல ஒரு சைஸான ரகம், அதாவது வித்தியாசமான ரகமா இருக்கு. செவலை நல்ல கொம்பம்சம், குறும்பு ரகத்துல சேர்ந்தது. ஆனா இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? 26 சொல்றீங்க. என்ன விலை கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்கண்ணே? 26 தான் கொடுக்குற ரேட்டு. பல்லு போட்டா பல்லு போடலையாண்ணே? ரெண்டு பல்லு. சரிங்கண்ணே. நல்ல ஒரு அம்சம், நல்ல சூப்பர், நல்ல கலர். ஃபர்ஸ்ட் பக்ரீத்துக்கு ஏத்த கடா. இந்த குட்டியை பாருங்க எப்படி எஞ்சி நின்றுட்டு இருக்குன்னு. அதாவது சந்தையில வந்து பாத்தீங்கன்னா ஆடுகள் வரத்தோட குட்டிகள் வரத்து வந்து இன்னைக்கு அதிகமா வந்துச்சு. அதாவது விற்பனை எப்படி இருக்கு, அதாவது விற்பனைனா அந்த நல்ல கலர் குட்டி நல்ல தெளிவான குட்டியா இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா வந்து அது இன்னைக்கு கொஞ்சம் கம்மியா தான் இருக்குது. உண்மையான நிலவரம் வந்து பாத்தீங்கன்னா அதான், அதாவது விற்பனை வாய்ப்பு வந்து இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப எக்கன விலை இல்லை, கொஞ்சம் விலை வந்து கொஞ்சம் கம்மி தான். அதாவது குட்டிகளை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இந்த குட்டிலாம் வந்து கொஞ்சம் காது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சின்ன டிசீஸ் மாதிரி இருக்குது. இது நல்ல ஒரிஜினல் பியூரான இது குறால் சைஸ்ல இருக்குது. தம்பி இது என்ன விலை சொல்றீங்க? ரெண்டு சேர்த்து 24,000 ரூபா. நல்ல விலை தான். கலரு ஒரிஜினாலிட்டிக்காக அந்த விலை. எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க? திருச்செந்தூர்ல இருந்து.
6 மாசம். செனை கிடையாது. செனை கிடையாம 24 ரூபா சொல்றீங்க. என்ன விலை வர கேட்டுட்டு இருக்காங்க? என்ன விலை கேட்கறாங்க? 20 ரூபாய் கேட்கறாங்க. ஒரு குட்டி 10 ரூபா ரேட்டு கேட்காங்க. என்ன விலை ஃபைனலா கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்க? 24 குறையவே கிடையாது. சரியா, 24,000 குறைவு கிடையாதுட்டாங்க. இது எல்லாமே வந்து கிடா குட்டி, பெரிய கிடாய்கள். ஒரு கிடாய்க்கு பாருங்க லைட்டா கொஞ்சம் கலலை மாதிரி வந்திருக்கு. நல்ல புளியம்போர் குட்டி, புளியம்போரு செம்போரு எல்லாமே மொத்தமா கொண்டு வந்துருக்குறாங்க. பெரிய ஆடுகள் தான். பார்த்துக்கலாம் உங்களுக்கு தெரியும். எல்லாமே நல்ல பெருசு, நல்ல தெளிவு சூப்பராகவே இருக்கு. நல்ல அம்சம் இருக்கு பாருங்க. 4 குட்டி வருது கிளப்புல. இந்த புளியம்போர் பாருங்க, நம்மளே பார்த்துட்டு இருந்த மாதிரி இருக்கு. அதாவது ஒரு சில சந்தையில வந்து பாத்தீங்கன்னா அந்த குட்டிகளே மாதிரி நிறைய குட்டிகள் வரும். ஒரு விருப்பமா இருக்கும். ஆட்டு அதாவது சின்ன வயசுல இருந்து பால் கொடுத்து வளர்த்துப்பாங்க. நல்ல ஒரு ஒரிஜினல் கரும்போரு, ஒரு சின்ன குறால். இது வந்து குட்டிகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதோட குட்டி தான் அது. அதாவது தலையீத்து குறாலா இருக்கும்னு நினைக்கிறேன்.
5000 கேளுங்க, கொடுக்க மாட்டான்.
பாருங்க, விற்பனை பண்ண கொண்டு வந்திருக்காங்க. அது கழுத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மணியே இருக்குது. மணி கட்டி கொண்டு வந்திருக்காங்க. அதாவது குட்டிக்கு ரெண்டு பெரிய சைஸ் கிடாவா இருக்கு. இதெல்லாம் பார்த்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. ஒரு சுத்த கருப்பாடு ஈன்ற ரெண்டு கொடியாடு குட்டி பாத்தீங்கன்னாலே தெரியும். ஒரு புளியம்போரு, ஒரு கரும்போரு. ஆனா ஆடை பாத்தீங்கன்னா கருப்பு, சுத்த கருப்பு.
வண்டு கூட போயிட்டான்.
இந்த இப்ப நம்ம ஒரு சைடுக்கே போயிட்டு இருக்கோம்.
தேடி அலையுது.
நல்ல கிடா, நல்ல ஒரிஜினல், நல்ல தெளிவான கிடா. கிடாயை பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு தெளிவா இருக்கு.
கிடாய்கள் கொண்டு வந்து விற்பனை பண்ண வந்திருக்காங்க. எல்லாமே வந்து விற்பனை தான். இது எல்லாமே வந்து கொடியாடு கிடா குட்டிகள், கிடா எல்லாம் நல்லா தெளிவா இருக்கு. நல்ல ஒரு அம்சம் நல்லா சூப்பரா மொத்தமா கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி கிடாய்கள்லாம் வாங்கி வளர்த்தோம்னா நல்லா லாபம் கிடைக்கும். பாருங்க, சுத்த கரும்பூர் ஆடு, கரும்போரு பல்லு ஒரு 4 பல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நல்ல தெளிவு, நல்ல ஒரு அம்சம், சூப்பர் குவாலிட்டியா இருக்கு. இதெல்லாம் கொடியாடு கிடாய்கள் தான். இங்குள்ள கிடாய்களை பாருங்க, இது கொஞ்சம் நாட்டாடுகளும் கலந்துருக்கு. ஒரிஜினல் ஃபர்ஸ்ட் கிளாஸான ஃபுல்லாவே கொடியாடு கிடா, எல்லாமே கிடா குட்டி. குட்டிகள்லாம் பாத்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் பக்ரீத்துக்கு வந்து நல்ல ஒரு கொண்டு வந்தோம்னா, வளர்த்து கொண்டு வந்தோம்னா கூட நல்ல சேல்ஸ் ஆகும். பக்ரீத் டைம் ஒட்டி கொண்டு வந்தோம்னா இந்த மாதிரி குட்டிகள்லாம் வந்து கடுமையான ரேட்டுக்கு விற்கும். குட்டிகள் எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. நல்ல கலரு எல்லாம் ஒண்ணு போல ஒரே சைஸ்ல இருக்கு. நல்ல நெட்டு, நல்ல ஒரு உயரம் இருக்குது. அந்த புளியம்பூர் குட்டியை பாருங்க. அந்த இருக்கிற குட்டிகளே பாத்தீங்கன்னா அந்த புளியம்பூர் தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. ரொம்ப தெளிவா ரொம்ப சூப்பரா இருக்காப்ல பாருங்க. தெளிவு, நல்ல ஒரு அம்சம். அதாவது பாத்தீங்கன்னா எல்லாமே சுந்தரி, கொஞ்சம் நாட்டாடு குட்டி, கரும்பூர் கிடா குட்டி ஒண்ணு இருக்கு. கரும்பூர் நல்ல பெரிய கிடா தான். இந்த தட்டியே தாண்டி எட்டி பார்த்துட்டு இருக்கு அப்படின்னா பாத்துக்கோங்க அது என்ன சைஸ்ல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம் தான். ஒவ்வொரு ஆடா பார்த்து வாங்கி தட்டிக்குள்ள விட்டுட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சந்தையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கூட்டம் கூட்டமா வந்து ஆடு வாங்க வாங்குறாங்க. சந்தை விற்பனை நடந்துட்டு இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா பெரிய கிடாய்கள் வாங்குறவங்க, சின்ன கிடாய் வாங்குறவங்க எல்லாருமே சந்தைக்கு வருவாங்க. ஆடுகள் வாங்குற நண்பர்களோட கவனத்துக்கு, அதாவது கிடாய்கள் எப்படி இருக்கு, ஆட்டுக்கு உதவுமா, ஆட்டுல கடந்த கிடாயா என்னன்னு எல்லாமே பார்த்து தெளிவா வாங்குங்க. அதான் உண்மை. அதாவது நல்ல ஒரு கிடா, நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு அம்சம் இருக்கு. பார்த்தா வாங்க வேண்டிய கிடாய் மாதிரி தான் இருக்கும். சின்ன கோளாறு எதுவும் இருக்காம நல்லா தெளிவா பார்த்து நல்ல ஒரு இட மதிப்பு வருமா, இல்லைன்னா பல்லு செட்டு எல்லாமே கனமா இருக்கா என்னன்னு பார்த்து நல்லா தெளிவா பார்த்து வாங்குங்க. உங்களுக்கு உண்மையிலே நல்ல லாபம் கிடைக்கும். பாருங்க, இன்னைக்கு சந்தையோட நிலவரம் இதுதான்.